மெய்யன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அகிலத்திரட்டு அம்மானை என்னும் ஞான கருவூலம் கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி பதினாறு கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் தேதி இந்த உலகில் வெளிப்பட்டது. இந்த நூல் இந்த பிரபஞ்ச உற்பத்தி காலத்திலே ஐயா மகாவிஷ்ணுவாக வெளிப்பட்டு அவரிடமிருந்து அந்த சக்தியான மகாலட்சுமிக்கு இந்த உலகம் எப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டது. ஒரு நாடக புத்தகத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அதில் ஒவ்வொரு காட்சியும் வருவது போல ஆதியிலே தோன்றிய முதல் ஆகமம், இதிலிருந்துதான் எல்லாமே நடந்து கொண்டே இருக்கும். யுகங்களாக இருந்தாலும் சரிதான், தெய்வங்களின் வெளிப்பாடாக இருந்தாலும் சரிதான், தேவர்களாக இருந்தாலும் சரிதான், அசுர சக்திகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு யுகங்களும் எப்படி நடக்கும், அந்த யுகத்தில் அசுரர்கள் எப்படி வெளிப்படுவார்கள், அவர்கள் தேவர்களை எப்படியெல்லாம் அச்சுறுத்துவார்கள், அவர்களிடமிருந்து இறைவன் எப்படி அந்த தேவர்களை காத்து வருகின்றான் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய, இதுவரையிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய, இதற்கு முன்பால் நடந்த யுகங்கள் ஆறு, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது கலி, இனி நடக்க இருக்கக்கூடிய அந்த தர்மயுக செய்திகளையும் இந்த அகிலத்திரட்டில் மட்டும்தான் நாம் காண முடியும். அகிலத்திரட்டு இந்த உலக உயிர்களின் ஜனன ஜாதகமாகும் என்பதை இந்த உலக மக்கள் விரைவில் அறிவார்கள். இன்றைக்கும் பல்வேறு இடங்களில் பேசப்படக்கூடிய, பார்க்கப்படக்கூடிய, ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு நூல் அகிலத்திரட்டு அம்மானை தான். அகிலத்திரட்டு அம்மானையிலிருந்துதான் எல்லா நூல்களுமே வெளிப்பட்டது. பொதுவாக நாம் கிரேதாயுகத்தினுடைய கந்தனுடைய அவதாரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் கந்த புராணத்தை படித்ததன் மூலமாக நாம் அதை அறிந்து கொள்ளலாம். கந்தன் எதற்காக வெளிப்பட்டான், சூரனை எப்படி வதம் செய்தான் என்பதை அறிந்து கொள்ளலாம். அதில் ராமனையோ கண்ணனையோ இயேசுவையோ அல்லாவையோ பார்க்க முடியாது. ராம அவதாரத்தை எடுத்துக்கொண்டார், ராமாயணத்தில் நீங்கள் ராமனை மட்டும்தான் அந்த நூலிலே படிக்க முடியும். அங்கு முருகனையோ அங்கு கண்ணனையோ அங்கு கர்த்தரையோ யாரையுமே காண முடியாது.
துவாபர யுகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கண்ணனுடைய ஒட்டுமொத்த லீலைகளையும் நாம் அறிந்து கொள்ளலாம். அங்கு ஒரு ராமன் வரப்போவதில்லை, அங்கு ஒரு இயேசு வரப்போவதில்லை, அங்கு வேறு விதமான தெய்வங்களை அங்கு நாம் பார்க்க முடியாது. கண்ணனுடைய அவதாரங்களைத்தான் அதிலே காண முடியும். பைபிளை படித்தீர்களேயானால் இயேசு என்று சொல்லக்கூடிய ஒரு மகானுடைய வாழ்க்கை சரீரம் மட்டும்தான் அதிலே இடம்பெறும். அங்கு ஒரு ராமனையோ கண்ணனையோ அல்லாவையோ வேறு எவரையுமே அந்த நூலிலே நாம் காண முடியாது. அது தனிப்பட்ட ஒருவருடைய வரலாறாகும். ஆனால் அகிலத்திரட்டு அம்மானை என்று சொன்னால் இந்த உலகத்தில் இதுவரையிலும் நடந்தது, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது என இனி நடக்க இருக்கக்கூடிய எட்டு யுக செய்திகளையும் சொல்லக்கூடிய உலக பொதுமறைதான் அகிலத்திரட்டு அம்மானை. இந்த நூல் கார்த்திகை மாதம் வெளிப்பட்டது. எனவே இதை எல்லா மக்களும் அறிவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை அறிந்தால் பிறவி என்ற பிணிமாறி தர்மயுக வாழ்வை அந்த மக்கள் கண்டிப்பாக அடைவார்கள். எனவே ayyaavazhi மக்கள் நாம் ஒட்டுமொத்தமாக என்ன செய்ய வேண்டும்? அகிலத்திரட்டை எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய நிலையில் நாம் அதை கொண்டு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பல்வேறு மொழிகள் பேசப்படுகிறது. நாம் இத்தனை பேர் இருந்தும் அந்த அகிலத்திரட்டு அம்மானை மலையாளம், இந்தி, ஆங்கிலம் இன்னும் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்த்து எல்லோரும் அறிவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். மேலை நாடுகளிலே சென்றிருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த நூலை அறிந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இதை சொல்ல செய்ய வேண்டும். அப்படி செய்கிற போதுதான் அகிலத்திரட்டு அம்மானினுடைய தன்மையை எல்லா மக்களும் அறிந்து நாம் எல்லோருக்கும் பொதுவான அகில உலக வேதம் இதுதான் என்பதை அறிந்தும் நாம் எல்லோரையும் பெற்றவர் ஐயா என்பதை அனைத்து மக்களும் தெரிந்து கொண்டு ஒரு சொல், ஒரு மொழி, ஒரு குடையின் கீழ் ஒற்றுமையாக அன்பு செலுத்தி நல்லவர்களாக, தர்மம் செய்யக்கூடியவர்களாக கூடியவர்களாக பொறுமையை கடைபிடித்து வாழக்கூடிய வழிவகை செய்யும். நாம் அனைவரும் அகிலத்திரட்டு அம்மானையை பல்வேறு மக்களும் படிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். நாமும் அதை நல்ல முறையிலே கற்று பல்வேறு இடங்களில் அதனுடைய பெருமைகளை எடுத்துச் சொல்லி எல்லா மக்களும் அறிந்து கொள்வதற்கு உரிய வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்ளுகிறேன். ஐயா.